எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 51 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் gymnastics. லைஃப்பில் நிறைய விஷயம் நம்ம லேர்ன் பண்ணிக்கணுங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. ஜிம்னாஸ்டிக்கில் விமன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஜெயிச்சிருக்காங்க, வெற்றியாளராக இந்த உலகத்தில் காலடி பதிச்சிருக்காங்க. ஜென்ஸ் gymnastics பண்ணுவாங்க, லேடிஸும் பண்ணுறாங்க. மிகப்பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு. இந்த மாதிரி உமன்ஸ்லாம் வந்து நமக்கு லைஃப்பில் ரோல் மாடலாக இருந்து நாமளும் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். கண்டிப்பாங்க, ஒரு கராத்தா கற்றுக்கிறது மூலயமா நாம் எப்படி தப்பிக்கலாம் ஒரு விஷயம் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோன்னா அங்கே எப்படி நம்மளை அலர்ட் பண்ணி நாம் வெளியில் வர்றது அப்படின்னு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வோட ஒரு video தான். ஜிம்னாஸ்டிக்லாம் வந்து கற்று வச்சிங்கன்னா செம்மையாக நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம கற்று வச்சுக்கணுங்க. லேடிஸ் இது வண்டி ஓட்ட கற்றுக்கணும், கார் ஓட்ட கற்றுக்கணும். ஒரு எமர்ஜென்சிக்கு சொல்கிறேன், எல்லாமே கற்று வச்சுக்கிறது மூலம் நமக்கு நல்லது. தெரியல அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நாம் கற்று வச்சுக்கிட்டா நமக்கு தான் நல்லது. உண்மையாக இல்லைங்க? See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா.